ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துங்க எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஹேர் ஆயில் தான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. எங்கள் பாட்டி காலத்தில் இருந்து எனக்கு வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் பாட்டியும் எனக்கு காய்ச்சி கொடுத்த எண்ணெயை தான் நான் இது வரைக்கும் தேய்ச்சேன். இன்னமும் எனக்கு முடி நல்லா நீளமாகவும் கருமையாகவும் இருக்குது. அந்த ஹேர் ஆயில் தாங்க நாங்கள் இன்றைக்கி காய்ச்ச போகிறோம். நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி காய்ச்ச போகிறோங்க. என் பாட்டி சொன்ன ரகசியம் அதை வச்சு தான் நாங்கள் இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக நாங்கள் நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நாங்கள் காய்ச்சலைங்க.
அரைச்சி கலந்துட்டு கொடுக்கலாம்.
இல்ல, கலந்து இல்ல, தனித்தனியா பவுடர்.
நாங்கள் வந்து கம்மியாக தான் போட்டு காய்ச்சுறோம்.
தனித்தனியா பவுடர் மாதிரி
என்
நீங்க எப்ப
எடுத்து.
பாட்டி எப்படி எனக்கு சொல்லி காய்ச்சி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
படுக்க போறேன் அப்படின்னாங்களோ அப்ப அந்த பவுடர் எடுத்து போட்டுட்டு இந்த எண்ணெயை வச்சு மசாஜ் பண்ணி.
இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 4-5 பேர் கேட்டாங்க, என்னோடய முடியை பார்த்து பார்த்து டெய்லியுமே கேட்பாங்க.
சரி, இதை அரைச்சிடலாம்.
அவங்களுக்காக இன்றைக்கி வந்துங்க நாங்கள் ஹேர் ஆயில் தயாரித்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு தயாரித்து கொடுங்கங்க, எங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறனால எண்ணெய் காய்ச்ச முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் முடி மாதிரி எனக்கும் வேணும், வளரணும், அதனால் எனக்கு தயவு செஞ்சு காய்ச்சி கொடுங்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக எண்ணெய் எல்லாமே வாங்கிட்டு வந்து மூலிகை எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லா இலையெல்லாம் பறித்து வச்சுருக்குறோங்க.
பொறுமை சாமி, பொறுமை.
நான் எப்பவும் தேய்க்கிற எண்ணெய் தான் அதை அவங்களுக்கு காய்ச்சி கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க.
சிலிண்டர் கிட்ட போக கொண்டாங்க, பிரச்சனை இல்லை, வெடிச்சிருவாங்க.
அப்படியே உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பரில் எங்களுக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்பி நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோங்க.
நீ யாரு?
நாங்கள் வந்து இதுவும் சேல்ஸை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்கள் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள்.
ராமநாதன் பொண்டாட்டி இல்ல.
எந்த ஊராக இருந்தாலுமே இந்த நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கங்க. உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கிறேங்க இந்த ஆயிலுங்க.
இருங்க, இப்படி இப்படி இங்கிட்டு.
உண்மையாகவே இந்த ஆயில் தேய்ச்சிங்கன்னா நல்லா முடி வளரும்.
தெரியுதா?
ஒரிஜினல் முடி தான் எனக்கு இருக்கிறதுங்க. என்னை எல்லாருமே கேட்குறாங்கங்க, எனக்கும் இந்த மாதிரி முடி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, காயுமா?
சரி, அதனால தான் இந்த ஆயில் வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறேன் நான். போகல வரையிலலாம் என் முடியை பார்த்துட்டு எப்படி தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய முடி இருக்கா தெரியலையே, இவ்வளோ பெரிய முடியான்னு கேட்குறாங்க என்னை எல்லாரும். நான் இந்த ஆயில் தான் தேய்க்கிறேன் எப்போவுமே. நான் வேற எங்கேயும் கடையிலலாம் வாங்கி நான் தேய்க்கவெல்லாம் மாட்டேன். கடையிலலாம் ரொம்ப மாடல் மாடலாக என்னென்னமோ டிசைன் டிசைனாக எண்ணெய் விற்கிறாங்க, அதெல்லாம் நான் தேய்க்கவே மாட்டேங்க. எப்போவுமே நான் வந்து எவ்வளோ டைம் ஆனாலும் சரி இந்த எண்ணெய் எல்லா பொருளுமே வாங்கி வந்து வச்சு வீட்டிலேயே எண்ணெய் வாங்கி வந்து வச்சு காய்ச்சி நான் தேய்ச்சிக்கிடுவேங்க.
சிம்ல தான் இருக்கு, சிம்ல தான் இருக்கு. ரொம்ப பொங்குதே பொங்குதே, கரண்டி வச்சு கிண்டணுமே.
ஏன்னா நம்ம கடையில் வாங்கி தேய்ச்சா முடி சீக்கிரத்தில் கொட்டி, நம்மளுடைய ஹேர் ஆயில் வந்து முடி கொட்டாதுங்க, நல்லா முடி வளரும்.
ம்.
அது மாதிரி கருமையாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நல்லா கொஞ்சம் நேரம் தேய்ச்சி வச்சுட்டு 2 நாள் கழிச்சு கூட நீங்கள் தேய்ங்க, ஒன்றுமே ஆகாது. குழந்தைங்களுக்கு கூட தேய்ச்சிக்கலாம், பெரியவங்க எல்லாருமே தேய்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த முடி. நீங்கள் வாங்கி நீங்கள் தேய்ச்சி பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் தெரியுங்க. லைவ்லையும் என்னை கேட்குறாங்க, உங்கள் முடி நல்லா பெருசாக நீளமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ போடுறேன், எண்ணெய் காய்ச்சுற வீடியோ. யாருக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க.
எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் முடிக்கு என்ன போடுறீங்க என்ன போடுறீங்கன்னு.
அப்புறம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த எண்ணெய் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கங்க, ஷேர் பண்ணுங்க.
இத்தனை மூலிகை கலந்த எண்ணெய் தான் இந்த எண்ணெய் தான் நான் தேய்க்கிறேன்.
ஏன்னா ஷேர் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க, ஏன்னே தெரியும்.
அதனால தான் என்னோட முடி இந்த அளவுக்கு இருக்குது.
என்னோட வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடவே மாட்டேங்கிறீங்க. நானும் ஒரு வருஷமாக தானே என் வீடியோ பார்க்குறீங்க, ஏன் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இங்க பாருங்க, இது நல்லா காஞ்சி வரணும்.
ரொம்ப பேர் பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க.
இன்னும் நல்லா காஞ்சி இது ஃபுல்லாக இந்த இது ஃபுல்லாக இறங்கணும் எண்ணெயில்.
அதனால தான் லாங் வீடியோ போடுறதுக்கு எனக்குலாம் கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. இல்லை லைக் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க, பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. இல்லை அதனாலே வந்து எனக்கு பெரிய வீடியோ போடுறதுக்கு எனக்கு பிடிக்கல. ஷார்ட்ஸ் வீடியோனா நிறைய பேர் பார்க்குறாங்க.
எல்லா மூலிகையும் போட்டு
இந்த மாதிரி வீடியோலாம் போட்டானா பார்க்கவே மாட்டேங்கிறாங்கங்க. ஒரு 1000 வியூஸ் கூட போக மாட்டேங்குதுங்க. 10 தான் போகுது, இல்லைன்னா 5 பேர் அப்படிதான் பார்க்குறாங்க. நிறைய பேர் பார்த்தா தானே எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நானும் இந்த மாதிரி வீடியோலாம் போடுவேன். நல்லா நிறைய எண்ணெய் காய்ச்சுற வீடியோ நிறைய இதெல்லாம் போட முடியும் என்னால்.
இது மெதுவா இரு. ம். வேற கான்டாக்ட் நம்பர் இல்லையே, அந்த நம்பர் குடி.
ம்.
தூள், அது தூள் வேணாம் நமக்கு.
ம்.
அப்பா அப்படி ஒரு வாசம் கம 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 கமன்னு இருக்கு. நல்ல வாசம் கம கமன்னு இருக்குது. நல்லா நல்லா காயணும். இது ஃபுல்லா வந்து வெந்து எண்ணெய் வந்து மேலே வரும். அப்படி ஒரு வாசம்.
போதுமா?
போதும் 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 போதும்.
போதும்ல? இன்னும் நான் ஒரு 4 லிட்டர் எண்ணெய் வாங்கியிருக்கேன் போல.
ம்.
ஆ.
சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய் தாங்க வாங்கிட்டு வந்தோம். அந்த எண்ணெயை வச்சு தான் நாங்கள் இப்போ வந்து எண்ணெய் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கிறோங்க. சுத்தமான எண்ணெய் தாங்க. வேறு ஏதும் பாட்டில்களில் இருக்கிற இந்த வீவிடு எண்ணெய் அந்த மாதிரிலாம் கிடையாது. பாக்கெட்டில் இருக்கிற எண்ணெயெல்லாம் கிடையாது. சுத்தமாக செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் போய் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். எப்போவுமே அதை வாங்கி வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. அதை வாங்கி வச்சு தான் எண்ணெயே காய்ச்சுவோம். அப்படி உங்களுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா வாசமாக வந்துருச்சுங்க. பயங்கரமான வாசமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்தாங்க, எண்ணெய் ரொம்ப வாசமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்கங்க அப்படின்னாங்க. எங்களுக்கும் கொடுங்க, நாங்களும் வாங்கிக்கிறேன்னாங்க. சரி கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிறங்க, நல்லா இருக்கும், முடி வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. சரிங்கங்க. குழந்தைங்களுக்கு தேய்க்கலாமான்னு கேட்டாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக தேய்ங்க, அதை பற்றிலாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக தேய்ங்க.
குழந்தைங்களுக்குலாம் ஒன்றும் ஆகாது, சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நல்லா எல்லாமே ஒரிஜினல் தான் போட்டு நம்ம இது பண்ணுறோம். நல்லா வாங்கிங்கன்னு சொன்னோம். சரிங்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் சொன்னாங்க. கீழ் வீட்டுக்காரங்களும் அவங்களும் ரொம்ப வாசமாக இருக்குது எண்ணெய், எங்களுக்கும் கொடுங்கன்னாங்க. சரி எல்லாரும் வாங்கிக்கிறங்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராதுங்க. வீட்டில் இருக்க பொருள் எல்லாமே வச்சு கடையில் வாங்கின மூலிகையெல்லாம் வச்சு தான் நாங்கள் செய்கிறோம். என்னோட முடியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. என்னோட முடியும் இந்த எண்ணெய் தான் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நல்லா கருமையாகவும் இருக்கும், உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. எப்போவுமே நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாகவும் நல்லாவும் இருக்கும். அதனால நல்லா முடியும் நல்லா வளர்ச்சியாக வளருங்க, சாஃப்டாகவும் இருக்கும். இளநரையெல்லாம் வராதுங்க. இளநரை வந்து அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். எங்களை எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் என்ன டை அடிக்கிறீங்களா, டை அடிக்கிறீங்களா உங்கள் தலைமுடிக்கு அப்படின்னே கேட்பாங்க. நாங்கள் அப்போ எங்களுக்கு அதெல்லாம் தெரிய, டை அடிக்கிறீங்களா, ஏன் நாங்கள் டை அடிக்கணும் அப்படின்லாம் நாங்கள் கேட்போம். இல்லை உங்கள் முடி வந்து ரொம்ப கருமையாக இருக்கே, அப்படியா, நாங்கள் எண்ணெய் தான் தேய்க்கிறோம், ஓ அந்த எண்ணெய் தேய்க்கிறீங்களா அப்படின்னு அவங்களே காய்ச்சி தேய்ச்சாங்க. ஆனால் அதில் அவங்களுக்கு சரி வரல. நாங்கள் எப்போவுமே இந்த எண்ணெய் தேய்க்கிறதுனால நல்ல கருகருன்னு எங்கள் முடி வந்து இருக்குதுங்க. அதனால வந்து டை அடித்த மாதிரியே இருக்கும். என் தங்கச்சிக்கு பாருங்களேன், நல்லா முடி ஃபஸ்ட்டு நீளமாக இருந்துச்சு, கட் பண்ணிட்டா. அப்புறம் முடி வளரல முடி வளரலன்றா. அதுக்கப்புறம் தான் இந்த எண்ணெய் தேய்ச்சதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு நல்லா முடி நல்லா வளருதுங்க.